வணக்கம்ங்க. இதுக்கு முன்னாடி ஷார்ட்ஸில் நான் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு பொங்கல் பரிசாக கொஞ்சம் பூச்செடிகள் வாங்கி கொடுத்ததை காமிச்சிருந்தேன் இல்லைங்களா. அந்த ரோஜா பூ வந்து பட்டன் ரோஸுங்க. இதுக்கு முன்னாடி நான் வச்சுருந்தேன். ஆனால் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அது பட்டு போயிடுச்சுங்க. அதனால் மறுபடியும் கேட்டிருந்தேன், பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வாங்கன்னு. அது நான் கொத்து கொத்தாக பூக்குங்க அது. அதனால் அது வாங்கிட்டாங்க நூறுரூபாயா. மற்ற ப செடிகள் இந்த சாமந்தி, செண்டுப்பூ இது எல்லாமே ஒன்று நாற்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் ஆன்லைனில் வந்துட்டுங்க பத்து கலர் வாங்கினா பத்து கலர் ஃப்ரீ அப்படின்னு ஒரு வீடியோ பார்த்துட்டு நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நூறுரூவா, கொரியர் சார்ஜ் அறுபது ரூபா சேர்த்து வாங்கியிருந்தேன். இன்றைக்கி சாயங்காலம் தாங்க வந்துச்சு. பத்து கலர் தான் ஆனால் வந்துச்சு. இப்போ இன்னொரு ஃப்ரீ பத்து எனக்கு வரல, பத்து கலர் தான் வந்திருக்கு. ஆனால் பத்து கலர் இருக்குமா என்னன்னு இப்போ எனக்கு தெரியல, பார்க்கலாம். அதில் எழுதியிருக்காங்க ஆறு என்னென்னமோ போட்டிருக்காங்க. பூக்கும்போது தாங்க தெரியும் பத்து கலர் இருக்குமா இல்லை வேறு மாதிரி ஒரே கலராக இருந்துருமா என்னங்கிறது தெரியல. பூக்கும்போது தான் தெரியும். பார்க்கலாங்க, எல்லாத்தையும் நடவு செஞ்சிடலாம். ஓகேங்க.